இஸ்ரேலுக்கு பீரங்கி குண்டுகளை வழங்கிய india இருபத்தேழு மெட்ரிக் டன் வெடிபொருட்களை தடுத்து நிறுத்திய spain. காசாவுக்குள் நுழைந்த எழுபது ட்ரக்குகளை கொண்ட ஜோர்டானிய மனிதாபிமான உதவி தொடரணி. இலங்கை மற்றும் பிலிப்பைன்ஸுக்கு பயணித்த விமானங்கள் கடத்தல் பின்னணியில் iran. அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களால் russia விற்குள் தாக்குதல் நடத்தும் உக்ரைன் அணுவாயுத கொள்கை ஆவணத்தை மாற்ற முனையும் russia. எழுபது ட்ரக்குகள் கொண்ட ஜோர்டானிய மனிதாபிமான உதவி தொடரணி வடக்கு காசா பகுதிக்குள் நுழைந்துள்ளதாக ஜோர்டானின் ட்ரோயா news டிஜிட்டல் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொட்டலங்கள், நுகர்பொருட்கள், மருத்துவ பொருட்கள் மற்றும் மருந்துகளை எழுபது ட்ரக்குகளை கொண்டு ஜோர்டானிய மனிதாபிமான உதவி தொடரணி எடுத்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஜோர்டானிய ராணுவம் மற்றும் ஜோர்டான் கஷைமட் தொண்டு அமைப்பு உலக உணவு திட்டத்துடன் இணைந்து அனுப்பியதாக அறிக்கை கூறியுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதிலிருந்து ஜோர்டான் மொத்தம் இரண்டாயிரத்தி நூற்றி பத்து உதவி லாரிகள் மற்றும் ஐம்பத்தி மூன்று விமானங்களை இந்த சோகமான சூழ்நிலையை தணிக்கும் மற்றும் நிறுத்தும் முயற்சியில் அனுப்பியுள்ளது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் காசாவில் போர் வெடித்ததிலிருந்து இஸ்ரேலுக்கு பீரங்கி குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை india வழங்கியதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் ஜெடியோத் அக்ரோனோத் வெளிப்படுத்தியுள்ளது. கடந்த ஜூன் மாதம் இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு இருபத்தி ஏழு மெட்ரிக் டன் வெடிபொருட்களை இஸ்ரேல் ராணுவத்திற்கு ஏற்றி சென்ற கப்பலை spain தடுத்து நிறுத்தியதாக அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. இருப்பினும் இஸ்ரேலுக்கு இந்திய ஆயுதங்களை வழங்கியது தொடர்பிலான முழுமையான கருத்துக்கள் எதுவும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேலின் போர் முயற்சிகளுக்கான அமெரிக்க ஆயுத விநியோகத்தில் வியத்தகு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஞாயிற்றுக்கிழமை தனது அமைச்சரவையில் தெரிவித்தார். நெதன்யாகு தனது அமைச்சரவையில் நான்கு மாதங்களுக்கு முன்பு வீழ்ச்சி ஏற்பட்டது என்று கூறினார். வகையான ஆயுதங்கள் என்று குறிப்பிடாமல் சில பொருட்கள் எப்போதாவது வந்தன, ஆனால் வெடிமருந்துகள் பெரிய அளவில் உள்ளன என்று மட்டுமே கூறினார். காசாவில் போர் தொடர்பாக இஸ்ரேலுக்கு வாஷிங்டனுக்கும் இடையே அதிக பதட்டங்கள் எவ்வாறு அதிகரித்துள்ளன என்பதை இந்த சண்டை எடுத்து காட்டுகின்றது. குறிப்பாக இஸ்ரேலிய ராணுவம் முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தின் நடத்தை மற்றும் அங்குள்ள குடிமக்களின் இழப்பு, துயரம் ஆகியவற்றால் ஜனாதிபதி ஜோ பைடன் மே மாதத்திலிருந்து சில கனரக குண்டுகளை வழங்குவதை தாமதப்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் நூற்றுக்கணக்கான மில்லியன் மதிப்புள்ள இரண்டு ஏர்பஸ் ஏ முன்னூற்றி நாற்பது ஜெட் விமானங்கள் லிதுவேனியாவிலிருந்து ஈரானுக்கு கடத்தப்பட்டுள்ளன. இந்த ஏர்பஸ் ஏ முன்னூற்றி நாற்பது விமானங்கள் இரண்டு முதலில் லிதுவேனியாவிலிருந்து இலங்கை மற்றும் பிலிப்பைன்ஸுக்கு சென்று கொண்டிருந்தன. எனினும் நடுவானில் வைத்து இந்த விமானங்கள் ஈரானில் தரையிறங்கும் வகையில் திருப்பி விடப்பட்டுள்ளன. அடையாளம் தெரியாத தரப்பினர் லிதுவேனியாவிலிருந்து இந்த விமானங்களை ஈரானுக்கு வெற்றிகரமாக கடத்தியுள்ளனர் என்று டிஃபென்ஸ் செக்யூரிட்டி ஆஃப் ஏசியா இணையம் தெரிவித்துள்ளது. இந்த ஏர்பஸ் ஏ முன்னூற்றி நாற்பது விமானங்களில் ஒன்று மெக்ராபாத் விமான நிலையத்தில் தரையிறங்கியதாகவும் மற்றும் ஒன்று தெற்கு ஈரானில் உள்ள சார்பகாரில் உள்ள கொனரக் விமான நிலையத்தில் தரையிறங்கியதாகவும் லிதுவேனியாவின் ஊடக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. ஈரானின் அணுசக்தி திட்டம் காரணமாக நாட்டின் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை தவிர்த்து ஈரானிய விமான நிறுவனமான மகான் ஏர் வசம் விமானங்களுக்கு பற்றாக்குறை நிலவுகின்றது. இதற்காகவே இந்த இரண்டு வணிக விமானங்களையும் iran கடத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த இரண்டு விமானங்களும் ஈரானிய வான்பரப்புக்குள் நுழைந்தவுடன் அவற்றின் இறுதி நிலைகளை கண்காணிப்பதை தடுக்க அவற்றின் டிரான்ஸ்பாண்டர்கள் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இதேபோன்ற சம்பவம் ஒன்றில் நான்கு வணிக ஏர்பஸ் ஏ முன்னூற்றி நாற்பது விமானங்கள் ஜோகன்னஸ்பர்கில் இருந்து உஸ்பெகிஸ்தானை நோக்கி புறப்பட்ட போது அவை ஈரானில் தரையிறக்கப்பட்டன. ஈரானின் அணுசக்தி வளர்ச்சிக்கு எதிராக அந்த நாட்டுக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஈரானிய வணிக விமான நிறுவனங்கள் புதிய வணிக விமானங்கள் மற்றும் உதிரி பாகங்களை கொள்வனவு செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடைகள் ஈரானிய வணிக விமானத்துறையில் நெருக்கடிக்கு வழிவகுத்தன. அத்துடன் சுமார் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் உதிரி பாகங்கள் இல்லாததால் பறக்க முடியாமல் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உதிரி பாகங்களின் பற்றாக்குறையால் விமான விபத்துகளும் அதிக அளவில் ஏற்பட்டுள்ளன. ஏவியேஷன் சேஃப்டி நெட்வொர்க்கின் கூற்றுப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இஸ்லாமிய புரட்சியை தொடர்ந்து iran மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டதிலிருந்து விமான விபத்துக்கள் இடம்பெற்று ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து இறப்புகளை விளைவித்துள்ளன. இதேவேளை ஈரானின் தேசிய விமான நிறுவனமான iran ஏர் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து விமானங்களை வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் அவற்றில் பாதியளவானவை உதிரி பாகங்கள் கிடைக்காததால் வெறுமனே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தொழில் வல்லுநர்கள் ஈரானுக்கு நானூறு புதிய வணிக விமானங்கள் தேவை என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். ரஷ்ய பிரதேசத்தில் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலுக்கு உக்ரைன் யுஎஸ் வழங்கிய ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்த அனுமதிக்கும் முடிவிற்கு பிறகு தற்போது வடகிழக்கு முன்னரங்கில் உக்ரைன் படைகள் பலமடைந்துள்ளன. கிழக்கு கார்கிவ் நகரை பாதுகாக்க மேற்கத்திய நாடுகளால் வழங்கப்பட்டு பீரங்கி மற்றும் ராக்கெட் அமைப்புகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி வழங்கியதால் உக்ரைனிய படைகள் ரஷ்ய நிலைகளை பின்னுக்கு தள்ளி தங்கள் சொந்த நிலைகளை சிறப்பாக வலுப்படுத்தின. முன்னதாக டி ஏ சி எம் எஸ் போன்ற நீண்ட தூர வழிகாட்டும் ஏவுகணைகளை பயன்படுத்தும் அனுமதி இல்லாமல் அவர்களின் கைகள் கட்டுப்பட்டுள்ளன என்று தளபதிகள் தெரிவித்தனர். ஆனால் தற்போது அமெரிக்க ஆயுத பயன்பாட்டிற்கு உக்ரைனுக்கு இருந்த மட்டுப்படுத்தலை நீக்கிய பின்னர் தற்போது உக்ரைன் தனது வெற்றியை நோக்கி நகர தொடங்கியுள்ளது. இதேவேளை russia வுக்கு எதிராக மிரட்டல்கள் அதிகரித்ததால் அதன் அணுவாயுதங்களை பயன்படுத்துவதற்கான நேரத்தை மாஸ்கோ மாற்றக்கூடும் என்று ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்ட்ரை கர்டாபோலோவ் கூறியதாக ஆர் ஐ ஏ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மாஸ்கோ அதன் அணுவாயுத கொள்கை ஆவணத்தை மாற்றக்கூடும் என்று அண்மையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் எச்சரித்ததை தொடர்ந்து அந்த முன்னாள் ஜெனரலின் கருத்துக்கள் வந்துள்ளன. சவால்களும் மிரட்டல்களும் அதிகரிப்பதை உணர்ந்தால் அணுவாயுதங்களை பயன்படுத்தும் நேரம் அதன் தொடர்பிலான முடிவுகள் குறித்து நாம் கொள்கை ஆவணத்தில் திருத்தங்களை செய்யலாம் என்று ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் குறிப்பிட்டு எதையும் சொல்வதற்கு இப்போது சரியான நேரமல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி எப்போது அணுவாயுதத்தை பயன்படுத்தலாம் என்பதை ரஷ்யாவின் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அணுவாயுத கொள்கை ஆவணம் விளக்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.